வணக்கம். இந்த வீடியோவில் vandiyur Theppakulam Mariamman கோயிலுடைய வரலாறை பார்க்கலாம் வாங்க. இந்த vandiyur Theppakulam Mariamman கோயில் எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டால் மதுரை மாவட்டத்துக்குள்ளே இருக்குது. மதுரையில் மெயின் சிட்டிக்குள்ளேயே இருக்குது. பொதுவாகவே வெளியூர்காரங்க கிட்ட போய் மதுரையில் இருக்கக்கூடிய பெரிய கோயில்கள்லாம் என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டால் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலையும் அழகர் கோயிலையும் சொல்லுவாங்க. ஆனால் உள்ளூர்காரங்க கிட்ட போய் கேட்டோம் அப்படின்னு சொன்னால் ஆளக்கூடிய தெய்வமாக மதுரையை ஆளக்கூடிய சொக்கநாதர் மீனாட்சி அம்மாவை தாண்டி அழகரையும் தாண்டி உள்ளூருக்குள்ள இந்த மக்களை பூரா காக்கக்கூடிய சாமியாக இருக்கக்கூடிய பாண்டிச்சாமி, மொட்டக்கோபுரத்து முனியாண்டி, வண்டியூர் மாரியம்மா, கோச்சட முத்தையா இப்படின்னு நிறைய காவக்கார சாமிகளை பூரா சொல்லுவாங்க. இப்படியாக இந்த மதுரையுடைய ஒரு முக்கியமான காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய வண்டியூர் தெப்பக்குளம் மாரியம்மனை பற்றி விலாவரியா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ஊருக்கு ஏன் வண்டியூர் அப்படின்னு பேர் வந்துச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய தெப்பக்குளம் எப்படி உருவாச்சு, வண்டியூரில் இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு தெப்பக்குளம் எவ்வளவு பிரம்மாண்டம்னு சொல்லி கேட்டோம்னா கிட்டத்தட்ட 16 ஏக்கர் பரப்பளவுல மதுரை சிட்டிக்குள்ள மிக பிரம்மாண்டமான தெப்பக்குளம். இந்த தெப்பக்குளம் தான் தமிழ்நாட்டுடைய ரெண்டாவது மிகப்பெரிய தெப்பக்குளம் அப்படின்னு சொன்னால் எவ்வளவு முக்கியமான இடத்தை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எந்த அளவுக்கு பறந்து விரிஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு ஒரு தெப்பக்குளம் மட்டும் வெட்டி வச்சிருக்காங்க. அவ்வளவு பெரிய தெப்பக்குளம். இந்த தெப்பக்குளத்துக்கும் இங்கே இருக்கக்கூடிய மாரியம்மாவுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள், ஏகப்பட்ட வரலாறுகளையும் இந்த ஒரு வீடியோல நம்ம தெள்ள தெளிவாக பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த ஊருக்கு ஏன் வண்டியூர் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு பார்க்கலாம். வண்டியூர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பேரானது மண்டியூர் அப்படிங்கிறதுல இருந்து வந்திருக்கு. அது என்ன மண்டியூர், அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டா, முற்காலத்தில் மண்டூர்னு சொல்லப்பட்ட ஊர் தான் பேச்சு வழக்கில் மண்டியூர் நாயி, அந்த மண்டியூர் தான் வண்டியூர் ஆகிப்போச்சு. சரி, மண்டூர்னு மட்டும் ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, மண்டூர்னு சொல்றது மாமண்டூர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய புராண பேர்ல இருந்து வந்துச்சு. எந்த புராண பேரானது சித்திர திருவிழாப்ப நம்முடைய கள்ளழகர் மேலூர்ல இருந்து கிளம்பி மதுரைக்குள்ள வந்து எங்க மண்டூக மகரிஷி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சாப வாங்கி தவளையா கிடந்த ஒரு முனிவருக்கு சாப விமோசனம் கொடுத்துட்டு மறுபடியும் தன்னுடைய கோயிலுக்கு திரும்பி போவார். அப்படி மண்டூக மகரிஷிக்கு அவர் சாப விமோசனம் கொடுத்ததுனால எந்த பகுதிக்கு மாமண்டூர் அப்படின்னு பேர் வந்து அந்த மாமண்டூர் மண்டூராகி மண்டூர் மண்டியூராகி மண்டியூர் தான் வண்டியூர் ஆச்சு அப்படின்னு நமக்கு வரலாறு சொல்லுது. ஸோ வண்டியூர் அப்படிங்கிற ஊருக்கு பேர் காரணத்தை இப்போ புரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து இங்கே மாரியம்மா எப்படி வந்து சேர்ந்தாங்க அப்படிங்கிற சுவாரஸ்யமான கதையை பார்க்க போகிறோம்.
இந்த மாரியம்மா இங்க வண்டியூர்ல வச்சு கிட்டத்தட்ட 1300ல இருந்து 1400 வருஷங்களா கும்பிடப்படுறாங்க. நம்ம பார்க்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான கோயில் இதெல்லாம் இல்லாத காலத்திலேயே ஒரு வெறும் கல் மண்டபத்தில் வச்சே இந்த தெய்வமானது 7ஆம் நூற்றாண்டுகள்ல இருந்து கும்பிடப்படுது அப்படிங்கிறது தான் இந்த கோயிலுடைய தொன்மை. சரி, அந்த கல் மண்டபத்துக்குள்ள இந்த தெய்வத்தை யாரு கொண்டு வந்து வச்சாங்க, எப்படி இந்த தெய்வம் இங்க வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு மிக முக்கியமான மன்னன் பாண்டிய வம்சத்துல சமண சமயத்தை தழுவி இருந்து தன்னுடைய மனைவி மங்கையர் கரசியாலையும் தன்னுடைய அமைச்சர் குலச்சிறையாராலையும் புத்திமதி சொல்லி திருத்த முடியாம கடைசியில இவங்க ரெண்டு பேரும் போய் சீர்காழியில் உதித்து சைவத்தை தூக்கி பிடிச்ச திருஞான சம்பந்தரை மதுரைக்கு வர வச்சு இந்த பாண்டிய மன்னனுக்கு புத்தி சொல்ல வச்சு சைவந்தான் சமணத்தை விட சிறந்தது அப்படின்னு புரிய வச்சு மீண்டும் மறுபடியும் தன்னுடைய முன்னோர்களெல்லாம் கும்பிட்டு வந்த அந்த சைவ சமயத்துக்கு பாண்டியன் ஒருத்தன் திருந்தி வந்தான். கூன் பாண்டியன் கூன் பாண்டியன்னு பேரு வாங்கி நின்ற சீர் நெடுமாற பாண்டியன் அப்படின்னு சைவ சமயத்தை மறுபடியும் ஸ்தாபிச்சு அந்த மிகப்பெரிய லீலைக்கு காரணமாக இருந்து 63 நாயன்மார்கள்ல ஒருத்தராக வரக்கூடிய இந்த கூன் பாண்டியன் சொல்லப்பட்ட நின்ற சீர் நெடுமாற பாண்டியன் இருக்காரே, அவர்தான் இந்த மாரியம்மாவை கல் மண்டபத்தில் வச்சு 1300ல இருந்து 1400 வருஷங்களுக்கு முன்னால கும்பிட்டு வந்தாரு. சரி, இப்படி கல் மண்டபத்துக்குள்ள மாரியம்மாவை இவர் வச்சு கும்பிட்டாருன்னு சொன்னா முதல்ல இந்த மாரியம்மா எப்படி அவருக்கு கிடைச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, வைகை கரையில இந்த தேவி அவருக்கு கிடைச்சதா சொல்லப்படுது. வைகைங்கிறது மதுரை பூரா பாஞ்சு வருது. எந்த இடத்துல வச்சு சரியா இந்த தேவி கிடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு காலகட்டத்தில் மதுரையுடைய கிழக்கு பகுதியாக இருக்கக்கூடிய இந்த வண்டியூரானது மகிழ மரங்கள் நிறைஞ்சிருந்த ஒரு சரியான காட்டு பகுதியாக இருந்திருக்கு. அதனால அந்த பகுதியில மக்கள் கொஞ்சம் கம்மியாக தான் வாழ்ந்து வந்திருக்காங்க. ஊருக்குள்ள ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கூன் பாண்டிய மன்னனுக்கு ஒரு புகார் வருது. அது என்னன்னா, குறும்பரின மக்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கூட்டமானது மகிழ மரங்களெல்லாம் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த காட்டு பகுதியை ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் தொல்லை கொடுத்து வர்றாங்க அப்படின்னு புகார் போகுது. இந்த புகாரை எடுத்து மக்களுக்கெல்லாம் நல்ல வழி காட்டணும், இந்த இடத்துல ஆக்கிரமிப்பு நடந்து மக்களுக்கெல்லாம் தொல்லை செய்யக்கூடிய அந்த சக்திகளை பூரா அடிச்சு முடிக்கணும்னு சொல்லி கூன் பாண்டியன் சொல்லப்படக்கூடிய அந்த நின்ற சீர் நெடுமாற பாண்டியராசா தன்னுடைய படையாட்களோடு வந்து இங்க இருந்த அந்த குறும்பர் இன மக்களை எல்லாம் இங்கிருந்து அடிச்சு விரட்டி விடுறாரு. அதுக்கப்புறமா இந்த மகிழ மரங்கள் நிறைஞ்சிருந்த காட்டுப்பகுதியில் இருந்த மக்கள் எல்லாம் கூன் பாண்டிய மகாராஜாவுக்கு நன்றி சொல்லி நல்ல முறையில் வாழ்ந்து வரும்போது இந்த பகுதிக்கு பக்கத்திலேயே பாயக்கூடிய வைகை ஆத்தங்கரையில தான் அவருக்கு அந்த முக்கியமான மாரியம்மனுடைய சிலையானது கிடைக்குது. அதுக்கு முன்னால எங்கிருந்து வந்தாங்கன்னு தெரியாது. ஆனா வைகை ஆத்தங்கரையில அந்த சிலையானது அவங்களுக்கு கிடைச்சு அந்த தெய்வத்தை கும்பிட்டுட்டு ராசா சில போர்களுக்கு போனார்னு சொல்லப்படுது. அவர் போன எல்லா போர்லையுமே அவருக்கு தொடர்ச்சியாக வெற்றி கிடைச்சிருக்கு. அப்படி தொடர்ச்சியாக வெற்றியை கொடுக்கக்கூடிய இந்த தெய்வத்தை காக்கும் தெய்வமாக, கிழக்கு திசைய மதுரை கிழக்கு கோட்டையை காக்கக்கூடிய தெய்வமாக இந்த தேவி ஒரு போர் தெய்வமாக வச்சு கும்பிடப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கா. நல்லா புரிஞ்சுக்கிறணும், மாரியம்மான்னு சொல்லி இன்னைக்கு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோமே, அந்த காலகட்டத்தில் அந்த தேவி கிடைக்கும் போது ஒரு மாரியம்மனாக கும்பிடப்படலை, ஒரு காளியாக, காளிக்கும் முந்தையதாக நம்முடைய தமிழ் மண்ணின் மறவர்கள் கும்பிட்டு வந்தாங்களே கொற்றவை, அந்த கொற்றவைன்னு சொல்லப்படக்கூடிய தெய்வமாக, போர் தெய்வமாகத்தான் பாண்டிய மன்னன் முதன் முதல்ல இந்த தெப்பக்குளம் மாரியம்மாவை வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. இப்படியாக போருக்கு போறப்பெல்லாம் வெற்றி கொடுக்கக்கூடிய கொற்றவை தேவி தான் காலப்போக்கில் காளியம்மாவாகவும் துர்கா தேவியாகவும் மகிஷாசுர மர்தினியாகவும் பேர் மாற்றப்பட்டு இன்னைக்கு மாரியம்மாவாக மாறியிருக்காங்க. இதுக்கு சாட்சியாக இன்னைக்கு கூட போய் பார்த்தோம்னா எந்த தேவியுடைய பாதங்களுக்கு கீழே எருமத்தலையை போட்டு மிதிச்ச மாதிரியான அந்த சிற்பத்தை தான் நம்மளால பார்க்க முடியும். அதனால மகிஷாசுர மர்தினியாக இருக்கக்கூடிய தேவி தான் பின்னால நமக்கு மாரியம்மனாக மாறி போறாங்க. சரி, இந்த போர் தெய்வம் ஏன் மாரியம்மனா மாறினாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, கூன் பாண்டிய மன்னன் மட்டும் இல்லாம அவருக்கு பின்னால வந்த நிறைய பாண்டிய மன்னர்கள் இந்த தெய்வத்தை, கொற்றவை தெய்வத்தை காளியம்மாவாக, துர்கா தேவியாக, மகிஷாசுர மர்தினியாக இப்படியாக கும்பிட்டு வரும்போது பாண்டியர்களுடைய ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா பிற்காலத்தில் வந்த ஆட்சியாளர்களும் இந்த தெய்வத்தை சிறப்பான முறையில் கும்பிட்டு வந்திருக்காங்க. இப்படி பல பேரும் இந்த தேவியை கும்பிட்டு வரும்போது ஒரு காலகட்டத்தில் போருக்கான வேலையெல்லாம் இல்லாம மழை தண்ணி பொய்த்து போய் பஞ்சம் ஏற்பட்ட காலத்துல எல்லாம் இந்த தேவியை மழை கொடுக்கக்கூடிய தெய்வமாக மாரியம்மனாக கும்பிடப்பட ஆரம்பிச்சு இந்த தேவிக்கு மாரியம்மா அப்படிங்கிற பேரு காலப்போக்கில் நிலைச்சு போயிருச்சு.
இப்போ இந்த மாரியம்மனுடைய வரலாறை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து அந்த தெப்பக்குளம் உருவான வரலாறை பார்க்கணும். இங்கே முதன் முதல்ல மாரியம்மா 7ஆம் நூற்றாண்டுகளில் வச்சு அந்த காலத்துல இருந்தே கொற்றவை தெய்வமாக கும்பிடப்பட்டாங்களே. அப்பெல்லாம் இந்த இடத்துல இவ்வளவு பெரிய தெப்பக்குளம் இல்லை. பிற்காலத்தில் தான் ஒரு 380 வருஷங்களுக்கு முன்னால தான் இந்த தெப்பக்குளமானது திருமலை நாயக்க மன்னரால் உருவாக்கப்பட்டுச்சு. அதாவது 1645 தான் இந்த தெப்பக்குளமே மதுரைக்கு கிடைச்சிச்சு. ஆனால் இந்த தேவியானவள் கிபி 600 700கள்ல இருந்தே மதுரைக்குள்ள இருக்கிறா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறலாம். ஆனா பிற்காலத்தில் வந்த இந்த பிரம்மாண்ட தெப்பக்குளத்துடைய பேராலேயே இந்த தேவிக்கு வண்டியூர் தெப்பக்குளம் மாரியம்மன் அப்படின்னு பேர் கிடைக்குது. இந்த தெப்பக்குளத்துக்கான சிறப்பு என்ன அப்படின்னு நம்ம விழாவரியா பார்க்கலாம். முதல்ல இந்த பக்கமா வண்டியூர் தெப்பக்குளத்தை பார்க்க வர்றவங்கலாம் தெப்பக்குளத்துக்கு நடுவுல ஒரு வசந்த மண்டபமானது இருக்கும். அந்த மண்டபத்தை பார்க்கும்போது இந்த மண்டபம் தான் மாரியம்மன் கோயிலா இருக்குமோ அப்படின்னு சிந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு. ஆனா அவங்க நினைக்கிறது கொஞ்சம் கூட தப்பு இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த தெப்ப குளத்துக்கு நடுவுல மிக விசாலமான ஒரு வசந்த மண்டபமானது இருக்கத்தான் செய்யுது. ஆனா நம்ம பேசக்கூடிய இந்த மாரியம்மன் கோயிலானது அந்த வசந்த மண்டபத்துக்குள்ள, அந்த மைய நீராழி மண்டபத்துக்குள்ள இல்ல, இங்க ரோட்டு மேல நம்முடைய தெப்பத்துடைய கரையில ரோட்டு மேலதான் இந்த மாரியம்மனுடைய கோயில் இருக்கு. அப்ப அந்த வசந்த மண்டபத்துக்குள்ள, அந்த பிரம்மாண்டமான நீராழி மண்டபத்துக்குள்ள, அந்த தெப்பத்துக்கு நடுவுல யார் இருக்காங்க, என்ன கோயில் இருக்குன்னு சொல்லி கேட்டா அதுக்குள்ள ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு. ஒரு விநாயக பெருமானுக்குரிய கோயில் தான் உள்ள இருக்குது. நம்ம பேசக்கூடிய மாரியம்மன் கோயில் ரோட்டு மேலேயே இருக்குது. இந்த கோயிலுக்கு மேல வடக்கு திசையில தான் அந்த வைகையாறானது பாயுது. அந்த வைகையாத்தங்கரையிலிருந்து தான் இந்த தேவியானவள் எடுத்து கொண்டு வந்து இங்க வச்சு கும்பிடப்பட்டிருக்காங்க. கல் மண்டபமானது பல காலங்களாக திருப்பணிகள் பண்ணப்பட்டு இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான கோயிலாகவே உருவாயிருச்சு. இந்த தேவியுடைய கால் பக்கத்துல தென்புறத்துல இந்த தெப்பக்குளம் இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறலாம். சரி, இந்த தெப்பக்குளம் எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா 1636 இன்னைக்கு மதுரையுடைய ஒரு முக்கியமான அடையாளமாக பார்க்கக்கூடிய திருமலை நாயக்கர் மஹாலானது கட்டி முடிக்கப்படுது. திருமலை நாயக்கர் மஹால்னு சொல்லப்படக்கூடியது திருமலை நாயக்கருடைய அரண்மனை. அவர் வாழ்ந்தது, அவருடைய தர்பார் அத்தனையுமே அந்த மிகப்பெரிய மஹாலுக்குள்ள இருந்திருக்கு. அந்த காலகட்டத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்கறத விட மிக பிரம்மாண்டமான மஹாலாக இருக்குது. இன்னைக்கு நம்ம பார்க்கறத விட 4 மடங்கு பெரிய அளவில் ரொம்ப பெரிய மஹாலாக அந்த திருமலை நாயக்கர் மஹால் கட்டப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பார்க்குறோம்னு சொல்லி கேட்டோம்னா, முக்கியமாக அந்த நுழைவு வாயிலையும் தர்பார் மண்டபத்தையும் நடன மண்டபத்தை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். அதை தாண்டி மன்னரும் அவருடைய மனைவி, அவருடைய சொந்தக்காரங்க இவங்கெல்லாம் வாழ்ந்து வந்த அந்த பகுதியானது இந்த மஹாலை ஒட்டியே இருந்திருக்கு.
காலப்போக்கில் அதெல்லாம் செதஞ்சு போச்சு. இது போக 4 மடங்கு பரப்பளவில் பிரம்மாண்டமான ஒரு மகாலை கட்டுறாங்க. இந்த மகாலுடைய தனித்துவம் என்னன்னு சொல்லி கேட்டா, செங்கல்ல வச்சு அந்த காலத்தில் இந்த மகாலை பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. ஸோ செங்கல் செய்ய வேண்டியிருக்கு. அவ்வளவு பெரிய மகாலை கட்டுறதுக்கு செங்கல் செய்யறதுக்காக ஒரு இடத்துல மதுரையில் சரியான குழி பறிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி பறிச்ச குழியானது சுத்தி முத்தி பார்க்கும்போது ஒரு பெரிய கம்மா மாதிரி அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு. அந்த கம்மாயத்தான் 1636 மகால் கட்டுறதுக்காக அவர் உருவாக்கின அந்த மிகப்பெரிய பள்ளம், அந்த மிகப்பெரிய குழியத்தான் பின்னால மக்களுக்கெல்லாம் பயன்படட்டுமே அப்படின்னு சொல்லி ஒரு தெப்பமாக ராசா திருமலை நாயக்கர் கட்டியிருக்காரு. 1636 அரண்மனை கட்டி முடிக்கப்பட்டுட்டாலும் இந்த தெப்பக்குளமானது 1645 தான் மக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. அந்த பிரம்மாண்டமான தெப்பம் தான் இந்த பழங்காலத்து மாரியம்மாவுக்கு வண்டியூர் தெப்பக்குளம் மாரியம்மா அப்படின்னு பேர் கொடுத்துருச்சு. இந்த தெப்பக்குளமானது 12 நீளமான படிக்கட்டுகளோட 4 புறங்கள்லையும் 12 நீளமான படிக்கட்டுகள் இருக்கும். அதுபோக 15 அடி உயரத்துக்கு நல்ல கல் சுவர் இருக்கும். அதுக்கு மேலதான் இந்த வசந்த மண்டபமானது இருக்கும். இன்னைக்கு வண்டியூர் தெப்பக்குளத்தில் தண்ணியை நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் முதன் முதல்ல இந்த பள்ளமானது உருவாக்கப்பட்டு திருமலை நாயக்க மன்னர் இங்கே தெப்பக்குளம் உருவாக்கும் போது தண்ணியை வைகை ஆற்றுல கொண்டு வர்றதுக்காக சுரங்கத்திலேயே நிறைய குழாய்களை எல்லாம் பதிச்சு அதிலிருந்து தான் இங்கே தண்ணியை நிரப்பினாரு. இன்னைக்கு வரைக்கும் வைகை ஆற்றுல இருந்து தான் இந்த வண்டியூர் தெப்பக்குளத்துக்கு தண்ணியானது கிடச்சிக்கிட்டு இருக்கு. சில வருஷங்களுக்கு முன்னால இந்த தண்ணி வர்ற பாதையெல்லாம் அடைக்கப்பட்டு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதுனால அது வழியா வைகை ஆற்றுல இருந்து தெப்பக்குளத்துக்கு தண்ணி வரல. அதனால இது கிரிக்கெட் விளையாடக்கூடிய ஒரு இடமாக, இந்த தெப்பக்குளம் முழுக்க அங்கங்க பிச்சு போட்டு கிரிக்கெட் விளையாடக்கூடிய ஒரு இடமாகவும் நல்லா படுத்தெந்திரிக்கக்கூடிய ஒரு இடமாகவும் இந்த இடத்த மாற்றி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு மறுபடியும் தெப்பக்குளத்துல தண்ணியையும் அதுல படகு சவாரி எல்லாம் நம்ம பார்க்க முடியுது. பல மன்னர்களுக்கு வெற்றி கொடுத்த தெய்வமாக இந்த மாரியம்மா இருந்ததுனால பின்னால வந்த நாயக்கர்களும் இந்த மாரியம்மாவை கும்பிட ஆரம்பிச்சாங்க. இங்க மாரியம்மா இருக்கிற மாதிரியே கூடவே பேச்சியம்மனும் இருப்பாங்க. குழந்தை வரம் தரக்கூடிய முக்கியமான தெய்வமாக குங்குமத்தாலேயே குளிப்பாட்டி வச்சிருக்கக்கூடிய இந்த பேச்சியம்மனை நம்மளால பார்க்க முடியும். அதுபோக இங்க 1000 வருஷங்கள் பழமையான ஒரு அரச மரமும் அதுக்கு கீழே ஒரு பிள்ளையாரும் இருக்காங்க. இந்த தெப்பக்குளத்தை தோண்டும் போது இன்னொரு அதிசயமும் நடந்திருக்கு. அது என்னன்னா, வைகை கரையிலிருந்து எப்படி மாரியம்மா 7ஆம் நூற்றாண்டுல கிடைச்சாங்களோ அது மாதிரி திருமலை நாயக்கருடைய மகாலுக்கு மண் தோண்டும் போது அதுக்குள்ள இருந்து ஒரு 7-8 அடி உயரமாக இருக்கக்கூடிய முக்குருணி விநாயகர்னு சொல்லப்படக்கூடிய மிக பிரம்மாண்டமான விநாயகர் சிலை கிடைச்சிருக்கு. அதைத்தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் முக்குருணி விநாயகர் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் நம்ம வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
இந்த கோயிலானது பொதுவாகவே உள்ளூர் மக்களுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தக்கூடிய ஒரு கோயில் அப்படின்னு சொல்லலாம். மாவிளக்கு எடுக்கிறது, பொங்க வைக்கிறது, மொட்டை அடிக்கிறது, தீச்சட்டி எடுக்கிறது, பால் குடம் எடுக்கிறது, கரும்பு தொட்டில் போடுறது, உருவம் வாங்கி வைக்கிறது, அங்க பிரதட்சணம் பண்றது, அழகு குத்துறது, கரும்புள்ளி செம்புள்ளி குத்துறது, ஆயிரங்கண் பானை எடுக்கிறது இப்படின்னு, அப்புறம் தோல் வியாதிக்கு உப்பு வாங்கி போடுறது இப்படின்னு இந்த கோயிலில் ஏகப்பட்ட நேர்த்திக்கடன்களை மக்கள் செலுத்துவாங்க. நோய் நொடிகளை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய தெய்வமாக, திருமண தடைகளை எல்லாம் விளக்கக்கூடிய தெய்வமாக, குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய தெய்வமாக இந்த அம்மா இருக்காங்க அப்படின்னு ஆணித்தரமா நம்பப்படுது. எப்படி சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போய் அங்க தங்கி இருந்து தீர்த்தம் வாங்கி குடிச்சோம்னா அம்மையானது சீக்கிரமே குணமாகும் அப்படின்னு நம்புவாங்களோ, அதே மாதிரி தான் இங்க இருக்கக்கூடிய இந்த வண்டியூர் தெப்பக்குளம் மாரியம்மன் கோயிலிருந்து தீர்த்தம் வாங்கிட்டு போய் கொடுத்தோம்னா அம்மையானது சீக்கிரமே குணமாகும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த கோயிலுடைய இன்னொரு சிறப்பு என்னன்னு சொல்லி கேட்டா, மதுரையில் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்களை எல்லாம் திருவிழா நடக்கும்போது இந்த சாமி கிட்ட வந்து ஒரு உத்தரவு வாங்கிட்டு போய் அதுக்கப்புறம் அங்க திருவிழாவை தொடங்குவாங்க அப்படிம்பாங்க. அப்புறம் மதுரையில் மிக பிரம்மாண்டமாக சித்திர திருவிழா நடக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாலேயே பங்குனி மாசத்துல 10 நாள் உற்சவமாக இந்த வண்டியூர் தெப்பக்குளம் மாரியம்மனுடைய திருவிழாவானது நடந்து முடியும். அதுக்கப்புறமா சித்திர திருவிழாவானது ஆரம்பிக்கும். இந்த கோயிலில் அந்த பங்குனி உற்சவத்துக்கு கொடியேற்றும் போது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் கொடிப்பட்டம் வாங்கி வந்து இங்கே கொடியேற்றிட்டு அவங்களுடைய திருவிழாவை தொடங்குவாங்க. இந்த பங்குனி உற்சவத்தை தாண்டி இந்த கோயிலில் நடக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான திருவிழா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், தைப்பூசம். தைப்பூசத்துக்கு இங்கே பிரம்மாண்டமான தெப்போற்சவம் நடக்கும். இந்த தெப்போற்சவமானது மதுரை மீனாட்சி அம்மனும் சுந்தரேச பெருமானும் மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயிலிருந்து கிளம்பி வந்து இந்த வண்டியூர் தெப்பக்குளத்தில் தெப்போற்சவத்தில் கலந்துக்கிடுவாங்க. அதாவது இந்த தெப்பத்தை சுற்றி சுற்றி மீனாட்சி அம்மாவும் சுந்தரேச பெருமானும் வலம் வந்து பக்தர்களுக்கெல்லாம் காட்சி கொடுப்பாங்க. நமக்கு இப்போ ஒரு சந்தேகம் வரலாம், தைப்பூசம் தைப்பூசத்துக்கு ஏன் வித்தியாசமாக இந்த தெப்போற்சவம் நடக்குது? ஒன்று, சித்திரையில் மிகப்பெரிய திருவிழா வருது, அப்போ தெப்போற்சவம் நடந்தாலும் சரி, இல்லைன்னா இந்த சித்திரை திருவிழா அப்படிங்கிறதையே திருமலை நாயக்க மன்னர் தான் ஒரு காலகட்டத்தில் மாற்றி போட்டார். முன்னால எல்லாம் மாசி மாசத்துல தான் மீனாட்சி அம்மன் கோயிலுடைய திருவிழா நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா மாசி மாசத்துலயாவது இந்த தெப்போற்சவம் இருக்கலாம். அது என்ன சம்பந்தமே இல்லாமல் தைப்பூசம்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நாளில் எந்த தெப்பத்தில் தெப்போற்சவம் நடக்குது அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் வரும். இந்த தெப்பத்தில் தைப்பூசத்தில் தெப்போற்சவம் நடத்தினதும் திருமலை நாயக்க மன்னர் தான். அவருடைய பிறந்த நாளானது தைப்பூசத்தில் வரும். அதனால தன்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு மீனாட்சி அம்மாவுக்கும் சுந்தரேச பெருமானுக்கும் இந்த தெப்போற்சவத்தை நடத்தி அவர் அழகு பார்க்க ஆரம்பிச்சாரு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தைப்பூசத்தில் தெப்போற்சவத்துக்கு தன்னுடைய கோயிலுடைய நடையவே சாத்திட்டு மீனாட்சி அம்மாவும் சுந்தரேச பெருமானும் இங்க வண்டியூர் தெப்பக்குளத்துக்கு வந்து ஒரு நாள் முழுக்க தெப்போற்சவத்தில் கலந்துக்கிட்டு போவாங்க.
இந்த மாரியம்மன் கோயிலானது, vandiyur தெப்பக்குளம் மாரியம்மன் கோயிலானது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுடைய ஒரு உப கோயிலாகத்தான் இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். அடுத்த தடவை மதுரைக்கு போகும்போது மீனாட்சி அம்மன் கோயிலை பார்க்கக்கூடிய அதே நேரத்தில் vandiyur தெப்பக்குளம் மாரியம்மன் கோயிலுக்கும் போய் அங்கே இருக்கக்கூடிய மாரியாத்தாவுடைய அருளையும் நம்ம எல்லாரும் வாங்கிக்கிறணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.